நாம இன்னைக்கு நாட்டுக்கோழி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து காலையிலேயே நேரத்தில் கடைக்கு போய் நாட்டுக்கோழிலாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அதை இப்போது வாஷ் பண்ணிடலாம். அங்கேயே மஞ்சத்தூள்லாம் போட்டு பெரட்டி நல்லா காய வச்சு தான் வச்சுருந்தாங்க. நான் வாங்கின நாட்டுக்கோழி அப்படியே ஒரே கோழி வாங்கினேன். கறி மட்டும் நைன் ஹண்ட்ரட் கிராம் இருந்து அந்த மாதிரி வந்துச்சு. பாருங்க, அவங்களே மஞ்சத்தூள்லாம் போட்டு பெரட்டி தான் வச்சுருந்தாங்க. அப்படியே கட் பண்ணி வாங்கிட்டு வந்தாச்சு. இதை இப்போ கழுவிக்கலாம். இந்த நாட்டுக்கோழியில் மட்டும்தான் கால்லேருந்து தலையிலேருந்து எல்லாமே யூஸ் பண்ணுவோம். பிராய்லர் கோழி வாங்கினோம்னா நம்ம செஸ்ட் மட்டும் போதும், லெக் மட்டும் போதும், ஈரல் இல்லாமல் வேணும்னு வாங்கிடுவோம். நாட்டுக்கோழி நம்ம முழு கோழியாக வாங்கும்போது கம்ப்ளீட்டாக கோழியோட எல்லா பார்ட்ஸையும் நம்ம சேர்த்து சமைச்சு தான் சாப்பிடுவோம். சிக்கன் கழுவியாச்சு. அடுத்த ரெசிபிக்குள்ளே போயிடலாம். ஹாய் காய்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு செம்ம ரெசிபி, நாட்டுக்கோழி பிரட்டல். நம்ம மதுரை ஸ்பெஷல் இது. நாட்டுக்கோழின்னா பிடிக்காதவங்க யாரும் இருப்பாங்க இருக்க மாட்டாங்க. நாட்டுக்கோழி எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட் தான். ஏன்னா அதில் நிறைய ஹெல்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி நாட்டுக்கோழி பிரட்டல். வாங்க தேவையான பொருட்கள் பார்க்கலாம்.
மதுரை ஸ்பெஷல் நாட்டுக்கோழி பிரட்டல் நல்லா சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடலாம். இட்லி, சப்பாத்தி, ஆப்பம் எல்லாத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இப்போ நம்ம பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாட்டுக்கோழி பிரட்டலுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். நாட்டுக்கோழி, இது ஒரே கோழி அப்படியே முழுசாக கட் பண்ணி வாங்கியிருக்கு. இது கறி மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நைன் ஹண்ட்ரட் கிராம் இருக்கிற மாதிரி நம்ம நாட்டுக்கோழி வாங்கியிருக்கோம். சின்ன வெங்காயம் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸு, தேங்காய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு, தக்காளி ஒரு ரெண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக ஆக்கி வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு ஈக்குவலாக எடுத்துகிட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் இந்த ரெசிபி ஃபுல்லாக நாட்டுக்கோழினாலே நல்லெண்ணெயில் தான் சமைக்கணும், மறந்துடாதீங்க. அதனால் நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கோம். மசாலா ஐட்டம்ஸ் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா மசாலா பொடி எதுவுமே அவ்வளோ சீக்கிரம் யூஸ் பண்ண மாட்டோம். மசாலா ஓனாக ப்ரிப்பேர் பண்ணி அரைச்சி தான் நம்ம செய்கிறோம். இதில் தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா வர கொத்தமல்லி, வரமிளகா, மஞ்சத்தூள், சோம்பு, கடுகு, மிளகு, சீரகம், உப்பு, அப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி தாளிக்கிறதுக்கு. இதுதான் நமக்கு தேவையான பொருட்கள். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ மசாலா வறுக்க போகிறோம்.
நல்லெண்ணெய் தான் விடணும் நாட்டுக்கோழிக்கு. நல்லெண்ணெய் விட்டாச்சு. ஒரு கிலோ நாட்டுக்கோழி எடுத்துருக்குறோம். அதுக்கு ஒரு பத்து மிளகாய் போட்டிருக்கிறேன். மல்லி, நாலு ஸ்பூன் கொடுத்துருவோம். இப்போ மல்லி போட்டாச்சுங்க. இப்போ குருமிளகு தான் ஜாஸ்தி சேர்க்கணும். கொஞ்சம் குருமிளகு சேர்க்கணும். அடுத்தது சீரகம். சீரகம் ஒரு ஸ்பூன். சோம்பு ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். இப்போ சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இரநூறு கிராம் சின்ன வெங்காயம். கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அடுத்து தேங்காய் போட்டுக்கலாங்க. மசாலா வறுத்தாச்சுங்க. நல்லா ஆற வச்சு இதை அரைச்சிக்கலாம்.
பாருங்க, இப்போ நம்ம மசாலா வறுத்தாச்சு. அது ஆறட்டும். ஆறுறதுக்குள்ளே நம்ம சிக்கன் தாளிச்சிடலாம். தாளிச்சிட்டு இந்த மசாலாவை அரைச்சி போட்டு தான் நம்ம சிக்கன் பரட்டல் செய்ய போகிறோம். குக்கர் சூடாயிருச்சு. தாளிக்கிறதுக்கும் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறோம். நல்லெண்ணெய் நீங்கள் ஒரு ஸ்பூன் ஜாஸ்தி ஊற்றினாலும் தப்பில்லை, நல்லது தான். சோம்பு கொஞ்சமாக தாளிக்கிறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன். கடுகு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம் தாளிக்கிறதுக்கு, ஒரு பத்து வெங்காயம் அதையும் போட்டு வணக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் வணங்கிருச்சு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அடுத்து தக்காளி, ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளி பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டிருக்கோம், அதையும் லைட்டாக அதில் போட்டு வணக்கிக்கலாம். இப்போ கழுவி வச்ச சிக்கனை தண்ணி இல்லாமல் எடுத்து அப்படியே இது கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா வணக்கிக்கலாம் கைஸ். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இப்படி நல்லா குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மசாலா அரைச்சி குக்கர் குக்கரை மூடி வச்சு வேக வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து தேவையான அளவு மட்டும் ஊற்றினா போதும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம் இப்போவே.
மசாலா சூப்பராக அரைச்சாச்சு. இப்போ மசாலாவை சிக்கனில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு சிக்கன் வேகிற வரைக்கும் நம்ம விசில் விட்டு ஆஃப் பண்ண போகிறோம். இப்போது நம்ம அரைச்ச மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம சிக்கன் வேகிற அளவுக்கு, நாட்டுக்கோழி வந்து ஒரு ஒரு கோழி ஒவ்வொரு மாதிரி மாதிரி தான். நம்ம ஒரு நாலு விசில் வச்சிடலாம். வச்சா சரியாயிடும். மசாலாலாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா கொஞ்சம் மேலே நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம் கைஸ், இது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ குக்கரை மூடி வச்சு ஒரு நாலு விசில் வைக்க போகிறோம். இப்போது சிக்கன் குக்கரில் வச்சுருந்தோம், வெந்துருச்சு. இப்போது நம்ம பாத்திரத்தில் ஊற்றி அதை நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், பார்க்கவே செம்ம சூப்பராக இருக்குல்ல. இது நம்ம கிரேவியெல்லாம் கொஞ்சம் நல்லா இது பண்ணி செமி இது மாதிரி வச்சோம்னா சூப்பராக நம்ம நாட்டுக்கோழி பிரட்டல் ரெடி ஆயிரும். இப்போ பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம்.
நாட்டுக்கோழி பிரட்டல் ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாங்க. நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
பாருங்க கைஸ், கிரேவியும் இல்லை சுக்காவும் கிடையாது. இதுதான் நம்ம நாட்டுக்கோழி பிரட்டல். இது சுட சுட சாதத்தில் சப்பாத்திக்கெல்லாம் போட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும்.
நாட்டுக்கோழி பிரட்டல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கறி நல்லா வெந்து போச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி துவைக்கலாங்க.
சூப்பராக நம்ம அம்மா ஸ்பெஷல், மதுரைக்காரம்மா ஸ்பெஷல் வந்து நாட்டுக்கோழி பிரட்டல் ரெடி ஆயிருச்சு. ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து எதுக்கெல்லாம் நல்லதுமா?
குழந்தை பிறந்தவங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க.
ம்
ரெண்டாவது நம்மளுக்கு சலதோஷம் பிடிச்சிருக்குது, தடுமம் பிடிச்சிருக்குதுன்னா இது வந்து மிளகு சாறு இடித்து ரசம் வச்சு கொடுத்தா நல்லா குணமாயிரும்.
இப்போ நம்ம நாட்டுக்கோழி பிரட்டல் ரெடி ஆயிருச்சு. சுட சுட சாதமும் இருக்குது. டேஸ்ட் பண்ணிடலாமா? இப்போ இதை டேஸ்ட் பண்ணிடலாம்.
கேமராமேனுக்கு பசி வந்துருச்சு, மணி பத்தாகி போச்சு. முதல்ல கேமராமேன் கொடு.
சுட சுட சாதமும் நாட்டுக்கோழி பிரட்டலும் பாருங்க கைஸ்.
ஆ.
வேறு லெவலு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் முக்கியமான விஷயம், நம்ம எந்த வேறு எந்த கடையில் வாங்குகிற மசாலாவும் நம்ம யூஸ் பண்ணல. நம்மளே மசாலா ப்ரிப்பேர் பண்ணி தான் நம்ம பண்ணியிருக்கோம். சுட சுட சாதத்துக்கும் இந்த நாட்டுக்கோழி புரட்டுக்கும் அல்டிமேட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
போதும், நல்லா சூப்பராக.
கேமராமேன் குருவை எப்படி இருக்குங்க?
சூப்பர்.
சூப்பர்.
ஒரு செல்ஃபி எப்படி?
பீஸே பூக்கல.
நம்ம மதுரைக்காரம்மா சேனல் ஆரம்பித்து இன்னையோட ரெண்டு வருஷம் ஆச்சு. நமக்கு நல்லா சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர்ஸு, நிறைய ஃபாலோவர்ஸு, ரொம்ப ரொம்ப thanks. உங்களோட சப்போர்ட்னால தான் நாங்கள் இந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆகிருக்கோம். இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல நல்ல ரெசிபி வீடியோஸாக நாங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்போம். நாட்டுக்கோழி பரட்டல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.
நன்றி.